மகா சிவராத்திரியை முன்னிட்டு உடுமலை அருகே பூலாங்கிணர் கிராமத்தில் திருச்சப்பர ஊர்வலம் நடைபெற்றது. tiruppur மாவட்டம் உடுமலை அருகே உள்ள திருமூர்த்தி மலையில் சிவன், விஷ்ணு, பிரம்மா ஆகியோர் ஒருங்கே எழுந்தருளியுள்ள அமணலிங்கேஸ்வரர் கோவில் உள்ளது. இங்கு ஆண்டுதோறும் மகா சிவராத்திரி விழா வெகு சிறப்பாக நடைபெற்று வருகின்றது. இந்த ஆண்டு மகா சிவராத்திரி விழாவினை முன்னிட்டு இன்று முன்னோர்கள் அறிவுரையின் பேரில் பூலாங்கிணர் கிராமத்தில் பாரம்பரிய முறையில் திருச்சப்பரம் தயார் செய்யப்பட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. பின்னர் பூலாங்கிணர், ராகல்பாவி, ஆர்வேலூர், கிருஷ்ணாபுரம், வாழவாடி வழியாக திருச்சப்பர ஊர்வலம் நடைபெற்றது. கிராம மக்கள் வேளாண் வளம் செழிக்க தானியங்கள், பழ வகைகள், விவசாய விளை பொருட்களை சப்பரத்தின் மீது வீசியும் மண்டகப்படி அமைத்தும் சிறப்பு வழிபாடு மேற்கொண்டனர். இதற்கிடையில் வாழவாடியில் நடைபெற்ற திருச்சப்பர சிறப்பு பூஜையில் சுமார் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் ஒரே இடத்தில் ஒன்று கூடி சிறப்பு வழிபாட்டில் ஈடுபட்டனர். பின்னர் திருமூர்த்தி மலைக்கு திருச்சப்பரம் சென்ற நிலையில் சிறப்பு பூஜை முதல் நான்கு கால யாக பூஜை, அபிஷேகம், தீபாராதனை நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.